என் இதயத்தில் என்றும் வீற்றிருக்கும் அன்பு உள்ளங்களே, ஆருயிர் இதயங்களே, வணக்கம். ஆறுமுகத்தின் ஆரோக்கிய காலை யோகா வணக்கம். நாளைய தினம் நம்முடைய இந்திய திருநாட்டின் சுதந்திர நாள். நாம் ஆங்கிலேயனிடமிருந்து சுதந்திரம் பெற்றுவிட்டோம். அடிமையாக வைத்திருந்த ஆங்கிலேயனிடமிருந்து சுதந்திரம் பெற்றுவிட்டோம். ஆனால் நம்முடைய உடல் நலமும் மன நலமும் சுதந்திரமாக இயங்குகிறதா? நாம் நினைத்தபடி நம்முடைய உடல், நம்முடைய மனம், ஆனால் நாம் நினைத்தபடி, நாம் சொல்கிறபடி, நம்முடைய எண்ணப்படி இயங்க முடிகிறதா? இயங்குகிறதா? நம்முடைய உறுப்புகள் நாம் சொன்னபடி கேட்கிறதா? நிறைய பேரை கேட்டால் இல்லை என்று சொல்வார்கள். காரணம், நாம் நம்முடைய உடல் நலத்தையும் மனநலத்தையும் பாதுகாக்கவில்லை, அக்கறை செலுத்தவில்லை. இதுதான் உண்மையான காரணம். நான் கடந்த 35 வருட காலமாக சிவசக்தி யோக சித்தாலயாவின் மூலம் நம்முடைய உடல் நலனையும் மனநலனையும் காக்க வேண்டும் என்ற எண்ணப்படி வாழ்க நலமுடன் வளர்க வளமுடன் என்ற தத்துவத்தை சொல்லி வருகிறேன், என்ற வாழ்க்கை முறையை சொல்லி வருகிறேன். என் சொல்படி கேட்டு அதை பின்பற்றி நடப்பவர்கள் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள், நலமாக வளமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிவசக்தி யோக சித்தாலயம் வந்தவர்கள் என்றுமே சோடை போனதில்லை. உடல் நலத்திலும் மன நலத்திலும் அக்கறை செலுத்துபவர்களாக இருக்கிறார்கள். நீங்களும் அதுபோல் மாற வேண்டாமா? ஆகையால் உங்களுக்கு ஆங்கிலத்தில் சொல்வார்களே ஒரு ஆஃபர், தமிழிலே ஒரு சலுகை, ஒரு சலுகை திட்டமாக நாளைய தினம் சுதந்திர நாள் அன்று மாலை 5 மணி முதல் 6 மணி வரை ஒரே ஒரு மணி நேரம் உங்களுடைய உடல் நலனுக்காக மன நலனுக்காக செலவழியுங்கள். வாருங்கள் சிவசக்தி யோக சித்தாலயம். உங்களுக்கு உங்கள் உடல் நலனுக்கு ஏற்ற யோகா சொல்லிக் கொடுக்கப் போகிறேன். மூச்சு பயிற்சி, தியானம், குரல் வள பயிற்சி போன்றவற்றை சொல்லிக் கொடுக்கப் போகிறேன். என்னுடைய பழைய மாணவர்களும் இதில் வந்து இணைந்து கொள்ளுங்கள். புதிதாக யோகாவை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணமுடையவர்களும் கலந்து கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல நண்பர்களே, உங்கள் உடல் நல பிரச்சனை, மனநல பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இலவசமாக நாளைய தினம் ஆலோசனை தரப்படும். ஆகவே நாளைய தினம் சுதந்திர தினத்தன்று மாலை 5 மணி முதல் 6 மணி வரை சிவசக்தி யோக சித்தாலயா இலவச அரிமா சங்க இலவச மருத்துவமனை, காஞ்சிபுரம் ஹெல்த் அண்ட் வெல்த், விடியல், நலமும் வளமும் லியோ அரிமா சங்கங்கள் இலவச மருத்துவமனை சங்க கட்டிடத்தில் நடைபெறுகிறது. அனைவரும் வந்து பயன் பெற என்னுடைய ஆவலை, ஆசையை, விருப்பத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கை முழுக்க நலமும் வளமும் பெற்றிட இந்த வகுப்பு, இந்த பயிற்சி, இந்த ஆலோசனை உங்களுக்கு வழிவகுக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை, சந்தேகமும் இல்லை. இது ஒரு நல்ல ஒரு தீர்வு, இலவசமான தீர்வு. இலவசம், இலவசம், இலவசம். நாளைய தினம் உங்கள் உடலும் மனமும் நலம் பெற, வளம் பெற இலவச வகுப்பு, பயிற்சி, ஆலோசனை. ஆகவே அவசியம் கண்டிப்பாக வந்து கலந்து கொள்ளுங்கள். ஏகாம்பரநாதர் கோயில் அருகில் நாலுகால் மண்டபம் எதிரிலே அமைந்துள்ளது நம்முடைய இலவச மருத்துவமனை மற்றும் சிவசக்தி யோக சித்தாலயம். வாருங்கள், நலம் பெறுங்கள், வளம் பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன்.